வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்றைக்கி கதையோட தலைப்பு குரங்கை பிடிப்பது எப்படி. ஒரு சிற்றூரில் ஒரு குரங்கு வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்துச்சான். அங்கே இருக்கிற குழந்தைகள் பெரியவங்கள் எல்லாம் அதை பார்த்ததும் ரொம்ப பயந்தாங்களாம். ஏன்னா அது எல்லாரையும் கடிச்சு வச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்தாங்களாம். அது எல்லாரும் எல்லாரும் அது பயப்படுறத பார்த்துட்டு ஓ நமக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப திமிரா சுற்றி வந்துச்சான். எல்லார் வீட்லேயும் போய் சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது, எல்லாத்தையும் இறச்சி போடுறது, இப்படியே அதனோட அராஜகம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டே போச்சாம். பொதுமக்கள் வந்து இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்கன்னா எந்த பொருளும் ஒரு இடத்துல வைக்க முடியல. அந்த குரங்கு வந்து எல்லாத்தையும் பழம் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வந்து எல்லார் வீட்டுக்கும் பயப்படுறாங்கன்றதுக்காக எல்லார் வீட்டுக்கும் சகஜமாக போ வர இருந்துச்சாம். இந்த குரங்கோட தொல்லை தாங்க முடியாமல் இந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு கொ குரங்காட்டியை கூட்டிகிட்டு வந்தாங்களாம். அவன்கிட்ட வந்து நீ எவ்வளோ காசு வேணால் வாங்கிக்கோ, இந்த குரங் குரங்கை எப்படியாவது பிடிச்சிட்டு போயிடு, எங்களால் இதனோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த குரங்காட்டி என்ன பண்ணான்னா ஒரு பாட்டிலில் ஒரு வாழைப்பழம் மட்டும் போகிற மாதிரி ஒரு பாட்டிலில் சின்ன அதனோட வாய் வந்து ரொம்ப குறுகலாக இருக்கிற மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு வாழைப்பழத்தை போட்டு அந்த குரங்கு எடுக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டானாம். அந்த குரங்கும் வழக்கம் போல் வந்து சரி சாப்பிட்றதுக்கு எதனா கிடைக்குதான்னு பார்க்கும்போது அந்த பாட்டிலில் இருக்கிற அந்த வாழைப்பழத்தை எடுக்கிறதுக்காக கையை உள்ளார விட்டுச்சான். கையை உள்ளார விட்டுட்டு அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து அது கையை எடுக்க முயற்சி பண்ணிச்சான். ஆனால் அதனோட வாய் சின்னது, கையோட சேர்த்து அந்த வாழைப்பழமும் எடுக்க முடியாது. ஒன்று கையை எடுக்கலாம், இல்லை வாழைப்பழத்தை வாழைப்பழத்தை தான் தனியாக எடுக்க முடியும். அந்த அளவுக்கு தான் அதனோட வாய்ப்பகுதி, அந்த பாட்டிலோட வாய்ப்பகுதி இருந்துச்சான். அந்த குரங்குக்கு அது தெரியலையா. திரும்ப திரும்ப அது அது கையை அந்த வாழைப்பழத்தோட சேர்த்து எடுக்க முயற்சி பண்ணிச்சான். அதால் எடுக்கவே முடியலையாம். உடனே குரங்காட்டி வந்து அதனோட இன்னொரு கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பாட்டிலில் கைக்குள்ளே கை விட்டுருக்கிற அந்த இன்னொரு கையை ஒரு குச்சி வச்சு அடித்தானாம். அதை பார்த்ததும் பயந்துட்டு அதை அவன் அடித்ததும் அந்த பாட்டில் கீழே விழுந்துட்டு அந்த குரங்கோட கை வெளில வந்துடுச்சான். இதை பார்த்ததும் அந்த குரங்கும் பயந்துட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே, குரங்கு அடித்ததும் அது விட்டுருச்சான். அதனோட கையும் விலகிடுச்சான், அந்த பாட்டிலேருந்து விடுபட்டுருச்சான். இதுக்கு மேலே நமக்கு வழி இல்லை, அடங்கி தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துச்சான். அந்த குரங்காட்டியும் அந்த குரங்கை வந்து காலை கட்டிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். மக்கள்கிட்ட இருந்து அவனுக்கு பணமும் கிடச்சிதான், குரங்கும் கிடச்சிடுச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அதை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோல் எடுத்தால் தான் குரங்கு ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பழமொழி இந்த கதைக்கு நல்லா பொருந்தும். அதாவது குரங்கு நம்ம சேட்டை பண்ணுதுன்னு அதுக்கு பயந்து நம்ம எல்லாம் ஒதுங்கி இருந்ததால் அந்த கதை குரங்கு எல்லா சேட்டையும் பண்ணிட்டு இருந்தது. ஒரு குச்சி அடித்து அதை ஒரு அடி போட்டதும் அது பேசாமல் வாலை சுருட்டிட்டு அமைதியாயிடுச்சு. அதான் கோல் எடுத்தால் குரங்கு ஆடுன்னு சொல்கிறது இதுதான். அதனால நம்ம வந்து வீட்டில் அப்பா அம்மாவோ பெரியவங்களோ எதனா சொல்லும்போது திட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம அம்மா தானே நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயோ கோவம் ரொம்ப அதிகமாகி அவங்க அடிக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே சே பண்ணுற சேட்டையெல்லாம் ஓரம் கட்டிட்டு உட்காந்து அமைதியாக அவங்க அவங்க சொல்கிற வேலையை பார்ப்பீங்கல்ல, அதுதான் இந்த கதையிலையும் நடந்திருக்கு. அந்த மாதிரி பண்ணாமல் அடிக்கிற வரைக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போகாமல் அதுக்கு முன்னாடியே உங்களை திருத்திக்கிட்டு நல்வழியில் மாறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.